ஓடும் ரயிலில் கல்லூரி மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த காவலரை மாணவி வீடியோ எடுத்து புகார் அளித்தார். விசாரணை மேற்கொண்ட அதிகாரிகள் காவலரை சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டனர். கோவை ஆர் எஸ் புரம் காவல் நிலையத்தில் தலைமை காவலராக பணியாற்றும் சேக் முகமது பாதுகாப்பு பணிக்காக சென்னை சென்றுவிட்டு கோவைக்கு வரும் இன்டர்சிட்டி ரயிலில் பயணித்துள்ளார். இவரது அருகே சென்னையில் சட்டக்கல்லூரி பயிலும் கோவையைச் சேர்ந்த மாணவி உடன் இருந்துள்ளார். அந்த ரயில் காட்பாடி அருகே வந்து கொண்டிருந்த பொழுது அருகே அமர்ந்திருந்த காவலர் சேக் முகமது அந்த மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த அந்த மாணவி தனது செல்போனில் இதனை வீடியோவாக பதிவு செய்துள்ளார். இது குறித்து அந்த மாணவி ரயில்வே காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். அரக்கோணம் ரயில் நிலையத்தில் அவரை காவல்துறையினர் ரயிலில் இருந்து இறக்கி விசாரணை மேற்கொண்டனர். மேலும் இது குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர். அவர்கள் மாணவி பதிவு செய்த வீடியோ காட்சிகளை ஆய்வு செய்து அதை உண்மை என தெரிந்தனர். இந்நிலையில் ஆர் எஸ் புரம் காவல் நிலையத்தில் இருந்து சேக் முகமது பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். மாணவியின் தைரியமான இந்த செயலுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது.